உங்களுக்கு தேவையானது எது? இந்த குடிக்கடையை மூடுவேன் என்று சொன்னது யார்? ஒரே ஒருத்தர் தான் இனி வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாரு. நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் முதல்ல மூடுவது ஒயின் ஷாப்பை தான் சொல்லியிருக்காரு. தெரியுமா? அது தெரியும் தானே உங்களுக்கு? அப்ப ஒயின் ஷாப்பை மூடணுமா திறந்து வைக்கணுமா? மூடணும். அதே செய்யக்கூடிய ஒரே தலைவர் உங்க அண்ணன் அன்புமணி அவர்கள் தான். அதனால நீங்க தங்கைகளான நீங்கள்லாம் என்ன பண்ணணும்? உங்களுடைய அண்ணன் அன்புமணி பின்னால் தான் நீங்கள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தீங்கன்னா தான் ஒயின் ஷாப்பை நம்மளால மூட முடியும். ஒயின் ஷாப்பை மூடினா தானே நம்ம குழந்தைங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். வேற எப்படி இப்ப நல்லா இருக்கும் சொல்லுங்க? தொழிற்சாலை கேட்டு பார்த்தோம் கொடுக்கல, ஒரு காலேஜ் கேட்டு பார்த்தோம் கொடுக்கல, ஆஸ்பத்திரி கேட்டு பார்த்தோம் கொடுக்கல. ஆனா இன்னொரு விஷயம், நீங்க எல்லாம் ஆஸ்பத்திரி கேக்குறீங்க, நல்ல ஆஸ்பத்திரி வேணும், திருக்கோயிலூர்ல தான் போறீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆனா உங்க வீடு தேடி ஆஸ்பத்திரி அனுப்பிச்சது யாரு? மருத்துவர் அன்புமணி. என்ன ஆஸ்பத்திரி? அதுக்கு பேர் என்ன? நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ். ஆம்புலன்ஸ் பத்தி தெரியும்ல உங்க எல்லாருக்கும். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஆம்புலன்ஸ்லாம் வீட்டுக்கெல்லாம் வராது. நீங்க போன் போடணும், காசு கட்டணும், அப்பதான் ஆம்புலன்ஸ் அனுப்புவாங்க. இப்ப ஒரே ஒரு போன், இலவசமாக ஒரே ஒரு போன் நூத்தி எட்டுன்னு நீங்க போட்டா உங்க வீடு தேடி ஆம்புலன்ஸ் வருது. இதை கொண்டு வந்தவர் யார்? மருத்துவர் அன்புமணி தான். உங்களுக்கே அதே தெரியாது, நீங்க யாரும் கேட்கல. நீங்க கேட்காத நிறைய விஷயங்கள். என்னது? உங்களுடைய சுகாதாரம். உங்களுக்கு பிரசவ வலினா என் தங்கச்சிங்க எங்க போவாங்க? என் பிரசவ வலினா எங்க வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? கஷ்டப்பட்டு என்ன ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? பிரசவத்திலேயே நிறைய தமிழ்நாடுல பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபத்தைந்தாயிரம் குழந்தைகள் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல பிறந்திருக்காங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அறுபத்தஞ்சாயிரம் குழந்தைங்க பிறந்தாங்கன்னா அந்த குழந்தைகளும் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள், அதை பிரசவம் செய்த தாய்மார்களும் அங்க காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்க இல்லையா? அதாவது அதுதான் நீங்க பார்க்கணும். இந்த மாதிரி நல்ல திட்டங்கள்லாம் மருத்துவர் அன்புமணி அவங்க வச்சிருக்கிறாங்க. உங்களுக்காக கொண்டு வந்த திட்டம். ஆஸ்பத்திரிக்கு போறீங்க, ஒரு ஊசி எடுத்து உங்களுக்கு போடுறாங்க. ஒரு ஊசி தானே, ஒரு ஊசி எடுத்து இன்னொருத்தருக்கு போட முடியுமா? போட முடியுமா? ஆனா அப்பெல்லாம் அப்படிதான் பண்ணுவாங்க. அந்த காலத்துல அரசு மருத்துவமனையில ஒரு ஊசி எடுத்தா ஒரு பத்து பேர் இல்ல இருபது பேர் முப்பது பேருக்கு சுடுதண்ணில கழுவி போடுவாங்க. ஆனா இப்ப அப்படி கிடையாது. ஒரு முறை அந்த ஊசியை பயன்படுத்தினா அதை தூக்கி போட்டுடணும், இன்னொருத்தருக்கு போட முடியாது. இப்போ ஒரு குழந்தைக்கு ஒரு மலேரியா இருக்குது ஒரு ஒருத்தருக்கு, இல்ல எய்ட்ஸ் இருக்குது, அந்த அவருக்கு போட்ட ஊசி எடுத்து நம்ம குழந்தைக்கு போட்டா என்ன ஆகுமா? அந்த அந்த நோய் நம்ம குழந்தைக்கு வந்துரும். அதனாலதான் அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. ஏழை மக்களுக்கு நல்ல சுகாதாரம் கிடைக்கணும் இல்லையா? கிராமப்புற மக்களுக்கு நல்ல சுகாதாரம் கிடைக்கணும் இல்லையா? ரிஷிவந்திய மக்கள் முழுக்க குக்கிராமம் தான் இருக்குது. அவங்களுக்கு நல்ல மருத்துவ சேவை வேணும்னு தான் இந்த திட்டங்களை கொண்டு வந்தார். இனிமேல் தைரியமா ஆஸ்பத்திரியில போலாம், ஒரு ஊசி தான், அந்த ஊசியை இன்னொருத்தருக்கு போட முடியாது. இந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் உங்களுடைய அண்ணன் மருத்துவர் அன்புமணி தான் அதை கொண்டு வர்றாரு. அவர் சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும்போது நல்ல நல்ல திட்டங்களை எல்லாம் வச்சிருக்கிறாங்க. நீங்க செய்ய வேண்டியது, நீங்க எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
அவங்க கு- போடுற ஆயிரம் ரூபாய்க்கும் மூவாயிரம் ரூபாய்க்கும் மறந்து போய் ஓட்டு போட்டீங்கன்னா திருப்பி ஒயின் ஷாப்பை திறந்து நம்ம கு- குழந்தைங்களோட வாழ்க்கையோட விளையாடுவாங்க. பாவம் நம்ம பசங்க நல்லா படிக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல வேலை வேணும், அதுதான் நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்க வேலை செய்ய வேலை கொடுத்தா நல்லா செய்ய போறாங்க. அவங்க ஏன் கடைக்கு போக போறாங்க, ஏன் காசு அஹ், கள்ளச்சாராயத்துல போய் ஏன் குடிக்க போறாங்க? அதனால அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்றால் நீங்க மருத்துவர் அன்புமணி அவர்கள் பின்னால் நீங்கள் நிற்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.